கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வருடத்தின் ஆரம்ப நாட்களில் இருக்கக்கூடிய நாம் இது சார்ந்த ஒரு சில வரலாற்று செய்திகளை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய கடமையில் இருக்கிறோம். இஸ்லாம் ஹிஜ்ரி என்கிற நாட்காட்டியின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் அறிகிறோம். முதல்ல ஹிஜ்ரி என்று சொன்னால் அந்த அரபி மொழிக்கு உள்ள அர்த்தம் என்பது புலம்பெயர்ந்து செல்லுதல். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊரிற்கு புலம்பெயர்ந்து செல்லுவதற்கு தான் ஹிஜ்ரி என்று பெயர். வியாபாரத்திற்காக இங்கிருந்து வெளியூர்ல போயிருக்கிறோம், அது வியாபாரத்திற்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு ஹிஜ்ரத். படிப்பதற்காக வெளியூருக்கு செல்லுகிறோம், அது ஒரு ஹிஜ்ரத். அதுபோல் பல்வேறு ஹிஜ்ரத்துகள். ஹிஜ்ரத் என்று சொன்னால் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு புலம் பெயர்ந்து செல்லுவதற்கு ஹிஜ்ரத் என்று சொல்லப்படும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கென்று ஆண்டை கணக்கிடக்கூடிய ஒரு நடைமுறை வேண்டும் என்கிற ஒரு தேவை ஏற்பட்ட பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஈமானை பாதுகா பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்களிடத்தில் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற காரணத்திற்காக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு கிளம்பி வந்த அந்த ஹிஜ்ரத் பயணத்தை அடிப்படையாக வைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத்தினுடைய ஹிஜ்ரியினுடைய ஆண்டை முடிவு செய்தார்கள். இந்த ஹிஜ்ரத்தை முடிவு செய்வதற்கு முன்பதாக பல்வேறு விஷயங்கள் அங்கே கருத்திற்காக ஆலோசனைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. ரசூலுல்லாஹ் பிறந்த ஆண்டை நாம் ஹிஜ்ரத்தின் ஆண்டின் வருடத்தின் முதல் ஆண்டாக எடுத்துக்கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த ஆண்டை எடுத்துக்கொள்ளலாம். ரசூலுல்லாஹிற்கு நுபுவத்து கொடுக்கப்பட்ட ஆண்டை எடுத்துக்கொள்ளலாம் என்று பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் ஆலோசனைக்கு உட்படுத்தப்பட்டு ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் இந்த ஹிஜ்ரத் செய்து வந்த ஆண்டிலிருந்து நாம் இஸ்லாமிய கணக்கை துவங்கலாம் என்கிற ஆலோசனையை சொன்னார்கள். அதையே நடைமுறைப்படுத்தப்பட்டது. பொதுவாக ஆண்டு என்பது பனிரெண்டு மாதங்களை கொண்டது. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்விடத்தில பனிரெண்டு மாதங்கள் என்று சொல்லி இருக்கிறான். இந்த பன்னெண்டு மாசத்தை எப்படி வரிசைப்படுத்திக் கொள்ளுவது என்று பார்க்கிற பொழுது ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு விதமான நடைமுறை பின்பற்ற பின்பற்றப்பட்டது. ஹதீஸில் இருக்கிறது, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்டதிலிருந்து ஆண்டை கணக்கிட்டுக் கொண்டார்கள். ஒரு காலத்தில், ஒரு ஆண்டில், ஒரு நாளில் ஒரு பெரிய நிகழ்வு நடக்கிறதுன்னு சொன்னா அதை மையப்படுத்தி அந்த காலகட்டங்களில் ஆண்டுகளை கணக்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது பிறந்தார்கள் என்று நீங்கள் ஹதீஸில் பார்க்கிற பொழுது திருமதியிலே மூவாயிரத்தி ஐநூத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸ்ல பார்க்கிற பொழுது ஆமுல் ஃபீல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும், யானை ஆண்டு. நாம் இப்ப ஹிஜ்ரின்னு சொல்றோம், கிபின்னு சொல்றோம். ஆனால் ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்திலே கிபி அறுநூத்தி தொண்ணூறு எழுநூறுடைய காலகட்டங்களில் எப்படி பயன்படுத்தப்பட்டதுன்னா ஹதீஸில் இருக்கிறது, யானை ஆண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். அது என்ன யானை ஆண்டுன்னு சொன்னால், நாம் ஆபிரஹா மன்னனுடைய வரலாறை கேள்விப்பட்டிருப்போம். காபாவை அழிப்பதற்காக ஆபிரஹா மன்னனின் தலைமையில் ஒரு பெரும் யானைப்படை வந்தது, அதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாத்தான் என்கிற வரலாற்று செய்தி தெரியும். ரசூலுல்லாஹ் பிறந்த ஆண்டில்தான் இந்த நிகழ்வு நடந்ததன் காரணமாக மக்காவில் சஹாபாக்கள் அந்த காலகட்டங்களில் இந்த வருடத்தை மையப்படுத்தி யானை ஆண்டிலிருந்து இது ஒன்றாவது, இது இரண்டாவது என்று கணக்கு வைக்கக்கூடிய வழக்கம் இருந்தது. அந்த ஹதீஸில் அந்த சஹாபி நான் நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யானை ஆண்டில் பிறந்தோம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இப்படியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நைல் நதியை கடந்து சென்றதை யூதர்கள் ஆண்டின் முதல் வருடமாக அந்த காலகட்டங்களில் கணக்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பை மையமாக வைத்து கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து பிறப்பிற்கு பின்னால் இது முதலாவது ஆண்டு, இரண்டாவது ஆண்டு என்று சொல்லி இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நாம் இருக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படியாக ஆண்டின் கணக்கீடு என்பது பெரும் நிகழ்வை மையமாக வைத்து செயல்படுத்தப்படுகிறது. ஹஸ்ரத் அபூ மூசல் அஷ்அரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி ஒரு தேசத்தின் கவர்னராக இருக்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கடிதம் எழுதுவார்கள். நீங்கள் சட்டத்திட்டங்கள் குறித்து எங்களுக்கு இந்த கடிதம் அனுப்புகிறீர்கள், அதுல ஒரு நேரத்தில் ஒரு மாதிரி இருக்கிறது, இன்னொரு நேரத்தில் இன்னொரு சட்டத்தை மாற்றி எழுதுகிறீர்கள், இது எந்த ஆண்டு என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஆண்டை முடிவு செய்ய வேண்டும் என்று ஹஸ்ரத் அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்கத்தான் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த செயல்பாட்டை நிகழ்த்தினார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹிஜ்ரத் என்பது நமக்கு நிறைய நல்ல செய்திகளை சொல்லித் தருகிறது. அது சார்ந்த சின்ன சின்ன நிறைய வரலாறுகள் இருக்குது. பொதுவாக முஸ்லிம்களை முஃமின்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அங்கீகரித்தது ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தில் தான். குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று அழைப்பார். ஒரு சில இடங்கள்ல யா ஐயுஹன் நாஸ், மக்களே என்று அழைப்பார். இந்த இரண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை இமாம்கள் எழுதும் பொழுது என்ன சொல்லுகிறார்கள்னு சொல்லி சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மக்களே என்று எங்கே அழைக்கிறானோ அந்த ஆயத்துக்கள் எல்லாம் மக்காவில் இறக்கப்பட்டது. மக்கால இருக்கிற வரைக்கும் மக்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்கள் என்று அழைக்கவில்லை, மக்களே என்று பொதுவாக அழைத்துத்தான் பேசினான். எப்பொழுது மக்கள் ஹிஜ்ரத்திற்காக வேண்டி கிளம்பி ஈமானுக்காக நாடுகளை துறந்து, வீடுகளை துறந்து, காசபணங்களை விட்டு, செல்வத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு, மனைவி மக்களை விட்டு, ஈமான் எங்களுக்கு முக்கியம், ஈமான் தான் பெரியது, இதற்கு முன்னால் துன்யா எங்களுக்கு தேவையில்லை என்று எப்பொழுது நாடு துறந்து வெளியே வந்தார்களோ அப்பொழுது அல்லாஹிற்கு ஏற்பட்ட பாசம், அல்லாஹ் அழைத்தான், யா ஐயுஹல்லதீன ஆமனோ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே. குர்ஆன்ல எந்த இடத்திலே பார்த்தாலும் யா ஐயுஹல்லதீன ஆமனோ என்று வந்தால் அந்த வசனம் மதீனாவில் இறக்கப்பட்டது. அல்லாஹ் சொல்லுவான், யா ஐயுஹல்லதீன ஆமனோ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் ஸியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, மதீனாவில் இறக்கப்பட்ட வசனம். இப்படி யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் அழைத்து மக்களை நோக்கி சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் மதீனாவில் வைத்து பேசப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா முஃமின்களை முஃமின்களாக அங்கீகரித்த பயணம் என்பது ஹிஜ்ரத்தினுடைய பயணம். எனவேதான் ஹிஜ்ரத்தை ஆண்டின் துவக்கமாக அல்லாஹ் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்து மதீனாவிற்கு உள்ளே நுழைவதற்கு முன்னால் மதீனாவினுடைய எல்லையில் சில காலம் தங்கியிருந்தார்கள். ஏழு நாள் அல்லது இன்னும் கொஞ்சம் அதிகமான நாட்கள் சொல்லுகிறார். தங்கியிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்டினார்கள். அந்த பள்ளிவாசலுக்கு பெயர் மஸ்ஜிதுல் குபா. அது மதி மதீனாவிலிருந்து நடந்து செல்லக்கூடிய தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். அங்கே தங்கியிருந்தார்கள், அங்கே பள்ளிவாசலை கட்டினார்கள். அது குறித்து குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசும் பொழுது அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹின்னு சொல்லுவான். அந்த பள்ளிவாசல் என்பது ஆரம்ப நாட்களில் கட்டப்பட்டது. அவ்வல்னா ஆரம்பம், யௌமுனா நாள், முதல் நாள் என்று அல்லாஹ் இந்த ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து அந்த பள்ளிவாசலை கட்டியது குறித்து பேசுகிற பொழுது ஆரம்ப நாட்களில் கட்டப்பட்டது, முதல் நாளில் கட்டப்பட்டதுன்னு சொல்லுவோம். அதுதான் ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து அல்லாஹ் பேசிய வசனம். இப்படியாக ஹிஜ்ரத் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையிலே வருடா வருடம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டிய பல்வேறு பாடங்களை வைத்திருக்கிறது. இந்த ஹிஜ்ரத் இருக்குது இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்த மாதிரி இந்த ஹிஜ்ரத் என்பது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் பரக்கத்து இருக்கும். ஒருவர் உள்ளூரில் சம்பாதிப்பதை விட வியாபாரத்திற்காக வேண்டி ஊரை விட்டு வெளியே சென்று சம்பாதிக்கிற பொழுது அதுல ஒரு பரக்கத்து இருக்கும். நாம் இந்த ஊர்ல வியாபாரம் செய்வோம், விவசாயம் செய்வோம், இங்கே தக்காளியை அறுவடை செய்து இந்த ஊர்ல இருந்து வெளியூர்ல கொண்டு போய் வியாபாரம் செய்வோம், அதுல ஒரு லாபம் வரும். வெளியூரில் ஒருவர் அறுவடை செய்த காய்கறிகளை அங்கிருந்து இங்கே கொண்டு வந்து வியாபாரம் செய்வார், அதில் ஒரு பரக்கத்து இருக்கும். வியாபாரத்துல புலம் பெயர்ந்து சென்று வியாபாரம் செய்வதில் ஒரு பெரும் பரக்கத்து இருக்கும். கல்வியும் அப்படித்தான். கல்வி நாம் உள்ளூரில் படிப்பதை காட்டிலும் அதற்காக சிரமப்பட்டு கடல் கடந்தோ நாடு கடந்தோ ஊர் கடந்தோ செல்லுகிற பொழுது ஹிஜ்ரத் கல்வியோடு சேரும் பொழுது பரக்கத் கிடைக்கும், ஹிஜ்ரத் வியாபாரத்தோடு சேரும் பொழுது பரக்கத் கிடைக்கும். இப்படி புலம்பெயர்ந்து செல்லுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற காரணத்தால் எல்லா இடத்திலேயும் நமக்கு பரக்கத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இல்லாமல் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாமியர்களின் கலாச்சார அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களின் சிறப்புகளை அறிந்து உணர்ந்து வாழ்ந்து நல்லமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.